அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா நாம் இந்த வீடியோவில் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட நன்மையெல்லாம் கொடுக்குறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு அழகான ஹதீஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களில் ஒருத்தர் தொழுகைக்காக காத்திருக்கிற நேரம் எல்லாமே, அதாவது நம்மளுடைய தொழுகைக்கான பக்து வரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த தொழுகையை நியத் செஞ்சு உது செஞ்சுட்டு போய் தொழுகக்கூடிய இடத்துல உட்காந்து திக்ரு செய்கிறதோ இல்லை குர்ஆன் ஓதுறதோ இல்லை அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அந்த இடத்துல அமைதியாக உட்காந்துருக்கிறதோ எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க உது செஞ்ச நேரத்திலிருந்து அந்த தொழுகையை முடித்து அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு அவங்க செஞ்ச உது முறியிற வரைக்கும் அவங்க அவ்வளோ நேரமும் தொழுதுகிட்டே இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அவ்வளோ நன்மையை அல்லாஹ் தாலா அவங்க மேலே எழுதுறான். சுப்ஹான் அல்லாஹ். அது மட்டும் கிடையாது, அவங்களுக்காக மலக்குமார்கள் அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறாங்க. என்ன துவா செய்வாங்க அப்படின்னா, யா அல்லாஹ் அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு, யா அல்லாஹ் அவங்க மேலே இரக்கம் காட்டு, அவங்களுக்கு பரக்கத் செய்யின்னு சொல்லி மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்காங்க.